Hi friends, welcome to Sam Riya channel. Hindi Bigg Boss eighteen episode number seventy-six. என்ன சொல்றது, ஒரு நல்ல கிளாரிட்டியோட இருந்த பொண்ணை நீ கன்ஃபியூஸ் பர்சன், நீ வந்து ஒழுங்கா டெசிஷன் எடுக்க மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து அவங்கள வந்து மொத்தமாக இப்போ கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க. அண்ட் Shruthika வந்து இப்போ ரொம்பவே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல தான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. மென்டலாக அவங்க மென்டல் ஹெல்த்தோட ஆக்சுவலி பிக் பாஸ் விளையாடிட்டு இருக்காரு. அந்த மைண்ட் கேம் வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்குது, நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு. பாவம், அவங்களுக்கு பிடிக்கலன்னா Shruthika-வை திருப்பி அனுப்பிடலாம். இந்த மாதிரி வச்சு ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்து அனுப்பணுன்ற அவசியம் கிடையாது. அதுதான் ஆனால் இப்போ பிக் பாஸ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க Shruthika-க்கு. அண்ட் இன்னைக்கு ஒரு எவிக்ஷனும் நடந்தது. ரொம்ப ரொம்ப அன்ஃபேரான eviction, Digvijay eviction. Episode explain பண்ணும்பொழுது உங்களுக்கே கிளியரா புரியும் என்னென்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. நேத்தே அந்த வீடியோ போட்டு காமிச்ச விஷயத்துல ரொம்ப ரொம்ப Shruthika டவுனா இருந்தாங்க. சும்மோட பேசிட்டு அழுதுட்டு நைட்டு அழுதுட்டே தான் தூங்குனாங்க. ஸோ இன்னும் அவங்க பெட்ல இருந்து எந்திரிக்கவே இல்லை, இன்னும் அழுதுட்டு தான் இருக்காங்க. காலையில வேக்கப் சாங் ஆரம்பிக்குது, எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. Shruthika மட்டும் ரொம்ப டவுனா இருக்காங்க. கரண் அண்ட் சும் வந்து பேசிட்டு இருக்காங்க. நீ என்ன நினைக்கிற, இது நடந்த விஷயத்தை பத்தி நீ என்ன நினைக்கிறேன்னு கரண் கேட்கவும் சும் சொல்றாங்க, எனக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட்டிங்கா தான் இருக்கு அவ பண்ணது. ஆனா வந்துட்டு அந்த பேஸ்கெட் டாஸ்க்ல வந்து அவ என்கிட்ட கேட்ட மாதிரி நான் அவகிட்ட போயிட்டு எனக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துரு அப்படின்னு வந்து கேட்கறதுக்கு எனக்கு மனசு வரல சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நீ என்ன நினைக்கிறேன்னு கிளியரா சொல்லு அப்படின்ற மாதிரி சும் கே கிட்ட கரண் கேட்குறாங்க. சும் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இதை பத்தின்னு சொல்லிட்டு கரண் சொல்றாரு, நான் ஒரு விஷயம் சொல்லி அது உன் மண்டையில பதிஞ்சு கரெக்ட் கரெக்ட் கரண் சொல்றாரு இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ முடிவெடுக்க வேணாம், நான் வந்து நீயா ஒரு முடிவெடுக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உன் முடிவு என்னன்னு கிளியரா சொன்னா என் முடிவுப்படி வந்து Shruthika இப்போ ரைட் அப்படின்னு தான் நான் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சும் சொல்றாங்க. அப்புறம் Shruthika வந்து ஷில்பா கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு சும் என் ப்ரையாரிட்டின்றதை மட்டும் தான் நான் சொல்லிட்டே இருந்தேனே தவிர மற்ற எதுவுமே நான் சொல்லலை ஆஹ் அப்படின்னு. அதுக்கு ஷில்பா சொல்றாங்க, ஆமா அவளும் சும் ப்ரையாரிட்டின்ற அந்த வேர்டை வந்து அந்த வீடியோல பார்த்துருக்கா. ஆஹ் ஆனா வந்து ஒரு வீடியோ காட்டும் பொழுது நிறைய விஷயங்கள் தோணும் இல்லையா, நிறைய விஷயங்கள் உன் மேல தப்புன்னு தோணும், மைண்ட்ல நிறைய விஷயங்கள் வந்து போகும். ஸோ அதெல்லாம் நீ மனசுல எடுத்துக்காத, விடு, உன்னை பத்தி தெரியும் அப்படின்ற மாதிரி ஷில்பா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இந்த இடத்துல ஷில்பா வந்து ரொம்ப மெச்சோர்டா நடந்துக்கிட்டாங்க. Shruthika-வை வந்து அழ விடாம அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாங்க. கரண் சொல்லிட்டு இருக்காரு, நீ வந்து Shruthika ராங் அப்படின்னா வந்து அந்த இடத்துல லவுட் அண்ட் கிளியரா வந்து நீ தப்பு அப்படின்றத வந்து சொல்லணும், சும்மா வந்து நீயே வந்து மனசுல வச்சு போட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்ட்டு சும் சொல்றாங்க. நான் ஏன் உங்களோட வியூ தெரிஞ்சுக்க கூடாது, இல்லை நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது வந்து உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அதனால நான் உன்னோட வியூ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு கேட்கவும் அவங்க சொல்றாங்க, சும் நான் வந்து முன்னாடி ஹர்ட்டா இருந்தேன், இப்போ இல்லை, I'm not any more அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ Shruthika பண்றது கரெக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சும் சொல்லிட்டாங்க. இப்போ கரண் போய் விவியன் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, உனக்கு என்கிட்ட எதுனா சொல்லணுமா அப்படின்ற மாதிரி. விவியன் வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இல்லை ஏதாவது இருந்தா நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. விவியன் வந்து ஒரு சில விஷயம் இருக்கு, டைம் வரும்பொழுது பேசலாம். கரணும் ஓகே டைம் வரும்பொழுது நீ சொல்லு, நீ எப்போ ஃப்ரீயோ எனக்கு கூப்பிட்டு நான் பேச வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
இப்போ விவியன் வந்து வீட்டுக்குள்ள போய் சொல்றாரு, சாப்பாடு வந்து நிறையவே இருக்கு, யாருக்காவது எக்ஸ்ட்ரா வேணும்னா முன்னாடியே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஷில்பா வந்து நாங்களாம் சொல்லிட்டோம், உன் சாப்பாடு வந்து அங்கே டேபிள் மேல இருக்கு, போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ விவியன் வெளியில வந்து அவினாஷ் கிட்டயும் ஈஷா கிட்டயும் ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி வந்து சொல்றாரு. அதாவது வந்து என்னன்னா, இவ்வளவு நாள் ஷில்பா என்கிட்ட பேசவே இல்லை, நாமினேஷனுக்கு அப்புறமா என்கிட்ட பேசவே இல்லை, இப்போ வந்து பேசுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க இவ்வளவு நாள் விக்டிம் கார்டு ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லுவோம். அவினாஷ் வந்து கரெக்ட், அவங்க இவ்வளவு நாள் விக்டிம் கார்டு தான் ப்ளே பண்ணியிருக்காங்க, எனக்கு முன்னாடியே தெரியுமே, கரணும் நானும் அப்போவே எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொன்னுமே அப்படின்றது அவர் டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு அவினாஷ். கரண் வந்து விவியன் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, என்கிட்ட வந்து ஏதோ பேசணும்னு சொன்னல, அந்த டைம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. விவியன் வந்து நான் பேசுறப்போ பேசுறேன் அப்படின்ட்டு, இல்ல எப்போதான் நீ சொல்லுவ, என்னதான் பேச போற அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி சொல்லு, என்ன நினைக்கிற நீன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. விவியன் சொல்றாரு, நான் ஒன்னு சொல்லட்டுமா, நீ வந்து எனக்கு பொருட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு கரண் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு பொருட்டே கிடையாதுன்னா அப்ப நீ எதுக்கு வந்து என்ன நாமினேட் பண்ற? ஆஹ் இப்ப வந்து எனக்கு ஒருத்தனை பத்தி பொருட்டே கிடையாதுன்னா அவன் கண்ணுக்கே தெரிய மாட்டான், நான் வந்து அவனை இன்விசிபிளா தான் பார்ப்பேன். ஆனா உனக்கு வந்து நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு என்ன நீ கவனிச்சுட்டே இருக்க, அப்போ வந்து உனக்கு நான் பொருட்டா தெரியறதுனால தானே நீ என்னை பார்த்துட்டே இருக்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. நான் கரண் சொல்றாரு, விவியன் வந்து அந்த டாஸ்க்ல என்ன ஹர்ட் பண்ணிட்டாரு, ஸோ நான் அந்த ஹர்ட் ஸ்பேஸ்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் ஆஹ் ஈஷா கேட்குறாங்க, அப்ப நீ விக்டிம் கார்டு ப்ளே பண்ண ட்ரை பண்றியா, எனக்கு என்னமோ தோணுது நீ விக்டிம் கார்டு ப்ளே பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கரண் சொல்றாரு, நான் விக்டிம் கார்டுலாம் ப்ளே பண்ணல, எனக்கு வந்து அந்த டைம் விவியன் பண்ணது நிஜமாவே வந்து கஷ்டமா இருந்தது, நீ வந்து என் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார்ல, அது நினைச்சு அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ கரண் சொல்றாரு, என்னை பத்தி இவன் ரொம்ப நல்லா தெரியும், டுவெல் இயர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிலாம் சொல்றான்ல, இவன் வந்து எத்தனை தடவை எனக்கு ஃபோன் பண்ணிருப்பான்னு கேளு, எவ்வளவு ஃபோன் கால்ஸ் இவனுக்கும் எனக்கும் போயிருக்கோம்னு கேளு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு மூணு கால் பண்ணிருப்பியா, நீ ஒரு ரியாலிட்டி ஷோ வின் பண்ணப்போ நான் உனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணலன்னு விவியன் சொல்றாரு. ஆமா விஷ் பண்ண, எப்படி பண்ண, ஹலோ கங்க்ராச்சுலேஷன்ஸ், அவ்வளவுதான், ஃபோன் வச்சுட்டேன். இது பேர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசிக்கிறதா, இவன் வந்து பேசினா ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கூட எங்க ரெண்டு பேருக்கும் அந்த கான்வர்சேஷன் இருக்காது அப்படின்னு வந்துட்டு கரண் சொல்றாரு. இந்த வீட்டுல வந்து எனக்கு எல்லாமே பொருட்டா தான் இருக்கு, நான் செவன்டி டேஸ் இந்த வீட்டுல இருந்துட்டேன், ஸோ ஒரு வாலு ஒரு தூணு எல்லாமே வந்து எனக்கு பொருட்டா தான் இருக்கு
அப்படின்னு கரண் சொல்கிறாரு.
அவினாஷ் சொல்றாரு, நீ வந்து எல்லாத்தையும் வந்து யூஸ் பண்ணிக்கிற அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அவினாஷ கரண் சொல்றாரு, நீ வந்து எல்லா விஷயத்துலயும் மூக்க நுழைக்கிற, தேவையில்லாம இடத்த தேவையில்லாத இடத்துல நீ வந்து பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள இங்க ஷில்பாலாம் சொல்லிட்டு இருக்காங்க, திக்விஜய் எல்லாம் இங்க உட்காந்துருந்தாரு, சாராலாம் இங்க உட்காந்துருந்தாங்க, அவங்க எல்லாம் போய் அங்க உட்காந்து அந்த பேச்சை கவனிச்சிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் விவியன் திரும்பவும் சொல்லிட்டு இருக்காரு, நீ வந்து எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது, ஸோ கான்வர்சேஷனை முடிப்போம், ஸோ நான் உனக்கு பொருட்டு கிடையாதுன்னு கரண் கேட்கிறாரு. ஆமா கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவ்வளவுதான், அங்க கான்வர்சேஷன் முடியுது. ஆஹ் கரண் வந்து ஷில்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நீங்க சொன்னீங்க தானே இவன் மட்டும் டைம் கார்டு ஆகலைன்னா இவன் தெரிஞ்சிருக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க தானேன்னு கேட்டா கேட்கறாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, அப்படி ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்ததுன்னா எதுக்காக நீங்க சொல்லலை என்கிட்ட, என்ன ஷோ முடியறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி விவியன் கேட்கிறாரு. அதுக்கு ஷில்பா சொல்றாங்க, நீ தான் ஒவ்வொரு வீக்கெண்ட் கவர் முடிஞ்ச உடனே கன்ஃபியூஸ் ஸ்டேட்டுக்கு போயிடுறிய, உன்கிட்ட எங்கத்த பேசுறது, ஒரு ஒரு நான் சொன்னேன் நீ தான் நீ தான் கன்ஃபியூஸ் ஸ்பேஸ்ல இருக்கிற, நான் முன்னாடியே சொல்லிட்டேனே அப்படின்ற மாதிரி ஷில்பா சொல்றாங்க.
வந்து ஈஷா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, நான் தப்பு அப்படின்னா வந்துட்டு என்கிட்ட உட்காந்து பேசணும்ல, என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணோம்ல, அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்ற மாதிரி கரணை பத்தி கேட்டுருக்காங்க. அதுக்கு ஈஷா சொல்றாங்க, கரெக்ட், கரண் வந்து பேசணும்னா அவங்களை என்ன பண்ணும், பிரைவேட் கான்வர்சேஷன் கொண்டு போகணும், கொண்டு போய் தனியா உட்கார வச்சு பிரைவேட்டா பேசணும், அதே எதுக்கு இப்ப எல்லாருக்கும் முன்னாடி பேசுறாரு அப்படின்னு சொல்லவோ அதுக்கு விவியன் சொல்றாரு, ஆமா அவனுக்கு வந்து எல்லாருக்கும் முன்னாடி என்னன்னு சொல்லிட்டு காட்டணும், அவன் வந்து ஒரு டோர்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சு அவனுக்கு வந்து என்ன சண்டை நடக்குதுன்னு காட்டணும், அதுக்குதான் வந்து அவன் இப்படி பண்றான், அவன் இன்டென்ஷன் இன்டென்ட்டா அவன் பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாஸ் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காரு டாஸ்க்குக்காக. அதுல வந்து அவர் எடுத்தோன்னே ஒரு கேள்வி கேட்கறது என்னன்னா, யாரெல்லாம் Shruthika-வால வந்து ஒரு டிசிஷனை முழுமையா எடுக்க முடியாது நம்புறீங்க அப்படின்னு சொல்லவும் நிறைய பேர் கை தூக்குறாங்க. முக்கியமா க அவினாஷ், விவியன் எல்லாம் ஹோல் ஹவுஸுமே தூக்குது, ஷில்பா அன்சுமா தவிர. அப்போ கரண் கிட்ட கேட்கிறாரு, என்ன கரண் உங்களோட பதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆஹ் அவ சம்டைம்ஸ் அப்படிதான் பண்றா, ஆமா பிக் பாஸ் இன்டெசிசிவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குறாரு அவரும். ஸோ பிக் பாஸ் வந்து சொல்றாரு, Shruthika-க்கு வந்து ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்டே கிடையாது அப்படின்னு சொல்லவும் அந்த அந்த ப்ரையாரிட்டி லிஸ்ட்டை அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி மாத்திப்பாங்க. அப்போ வந்து Shruthika சொல்றாங்க, நான் எப்பவுமே வந்து சும்மியோ பகுவியோ தான் ப்ரையாரிட்டின்னு சொல்லியிருந்தேன், அதை நான் எப்பவுமே அவங்களை விட்டு கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து சரி அதெல்லாம் விடு, இப்போ வா டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து இப்போ இந்த வீட்டில் யார் வந்து ரொம்ப கம்மியா இன்வால்வ்டா இருக்காங்க எல்லா ஒர்க் வைஸ்ல இல்லை எல்லா விஷயத்துலயும் வந்து ரொம்ப கம்மி இன்வால்வ்மெண்ட் இருக்கிறவங்கள ரேங்கிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஹைல இருந்து லோ வரைக்கும் நீ ரேங்க் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ Shruthika வந்து ஃபர்ஸ்ட் ரேங்கிங் வந்து ரஜத்துக்கு கொடுக்குறாங்க. ரஜத் வந்து நீ நிறைய நிறைய ஃப்ளேவர்ஸ் காட்டுற, நல்லவனா இருக்க கெட்டவனா இருக்க நிறைய விஷயங்கள் பண்ற, ஸோ வந்துட்டு அதுக்காக உனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ். செகண்ட் பிளேஸ் வந்து அவினாஷ் கொடுக்குற. ஏன்னா அவினாஷ் வந்து நிறைய கண்டென்ட் கொடுக்குறான், அவன் தப்பானவன் தான், தப்பு தப்பா தான் எல்லா விஷயமும் பண்றான், இருந்தாலும் வந்து நிறைய கண்டென்ட் கொடுக்குறான், அதனால வந்து உனக்கு அப்படின்ற மாதிரி செகண்ட் பிளேஸ் வந்து அவினாஷ்க்கு தராங்க. தேர்ட் பிளேஸ் வந்து நான் சும்க்கு கொடுப்பேன், ஏன்னா சும் வந்து எங்கேயுமே வந்து ஃபேக்காக நடிச்சது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபோர்த் பிளேஸ் வந்து கரணுக்கு கொடுப்பேன்னு சொன்னோன்னே சும் வந்து இது கரணுக்கு தான் ஆக்சுவலி வந்து தேர்ட் பிளேஸ் வந்து அவருக்கு போகணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. Shruthika வந்து இது ஏன் டிசிஷன் தானே, நான் சொல்றேன், வெயிட் வெயிட் பண்ண வெயிட் பண்ணுன்றாங்க. இப்போ ஃபோர்த் பிளேஸ் வந்து நான் கரண் சொல்லுவேன். ஏன்னா கரண் வந்து ஸ்லோவாக பிக்கப் பண்ணி திடீர்னு வந்து செம்ம ஃபாஸ்ட்டாக வந்துட்டாரு. இப்போ எப்படி எனக்கு இருக்குன்னா ஒரு டாப் ஃபைவ்ல இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டஃப்பான பிளேயர் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்த் பிளேஸ் வந்து கரணுக்கு தராங்க. ஸோ ஃபிஃப்த் பிளேஸ் வந்து சாராக்கு தரேன். ஏன்னா சாரா வந்துட்டு அவங்க பண்றதெல்லாம் ஸ்டூப்பிடாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில வந்து கண்டென்ட் வந்து இன்வால்வ் ஆகிட்டே இருக்காங்க வீட்டில், அவங்களோட இன்வால்வ்மெண்ட் எப்பவுமே இருக்கு. ஸோ அதுக்காக நான் தரேன் அப்படின்னு சொல்லி சாரா கொடுக்கும்போது சாரா வந்து எனக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நான் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு I'm not அப்படின்ற மாதிரி எனக்கு டிசர்விங் இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஷில்பாக்கு கொடுக்குறாங்க சிக்ஸ்த் பிளேஸ். என்னன்னு சொல்றாங்கன்னா விவியன், கரண், இவங்க ஷில்பான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையாங்கிளே போயிட்டு இருந்தது. அதை வந்து எப்போ விவியன் கட் பண்ணாரோ அதுல இருந்து ஷில்பா கொஞ்சம் வெளியில வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க இன்னும் ஹர்ட் ஸ்பேஸ்ல தான் இருக்காங்க. ஆஹ் இந்த விவியன் வந்து என்னை விட்டுட்டு போனது ஹர்ட் ஆகல அப்படின்னு சொன்னாலும் அவங்க ஹர்ட் ஆகி தான் இருக்காங்க. ஆனா வந்து அது அவங்களுக்கு ஒரு பொருட்டாவே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி சிக்ஸ்த் பிளேஸ் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ செவன்த் பிளேஸ்ல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி போயிட்டு கஷிஷ்க்கு கொடுக்குறாங்க. அப்புறம் கஷிஷ் கிட்ட வந்து சாரி சாரி நீ கூட அப்படின்னு திரும்பி வாங்குறாங்க. உடனே எல்லாரும் சொல்றாங்க இதனால தான் உன்னை வந்து ஒழுங்கா டெசிஷன் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்கி அதை விவியனோட கழுத்துல மாட்டுறாங்க. விவியன் வந்து ஒரு நல்லா கான்ட்ரிபியூட் பண்றாரு, நிறைய விஷயங்கள்ல இன்வால்வ் ஆயிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. ஆர்கானிக் அவருக்கு ஓசிடிலாம் இருந்தாலும் ஆர்கானிக் வேல வந்து அவர் நிறைய கனெக்ஷன்ஸ் பில்ட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. எயித் பிளேஸ் வந்து நான் சாகத்தை கொடுக்குறேன். ஏன்னா சாகத் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கேரக்டர், டக்குன்னு வந்து தண்ணி எடுத்து ஊத்துவா, அதுல ஒரு கண்டென்ட் பண்ணுவா, அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஈஷா வந்துட்டு அவ எங்க ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்ல சாகத் வந்து ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றா இல்லையா, அவளுக்கு வந்து ஒரு எனிமிட்டி வந்து காட்டிட்டு இருக்கா இல்லையா, அதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் தானே. விவியன் அவினாஷோட ஒரு எனிமிட்டி காட்டுறா, அதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் தான். ஸோ அவளுக்கு நான் எயித் பிளேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. நைன்த் பொசிஷன் வந்து நான் கஷிஷ்க்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. கஷிஷ் வந்து இப்போ வந்து கரெக்டாக கொடுக்குறியா, அவ்வளோதானா கரெக்டா அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்ட் தான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நைன்த் பொசிஷன் நான் உனக்கு என்ன தரேன்னா நீ வந்து வீட்டில் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ற அதனால அப்படின்ட்டு. ஈஷா கிட்ட வந்துட்டு டென்த் பொசிஷன் தராங்க. வாங்கும்பொழுது ஈஷா வந்து எனக்கு இது டிசர்விங்கே கிடையாது, இதனால நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. அப்போ ஈஷா கிட்ட சொல்றாங்க, நீ வந்து வந்து உன்னை யோசிச்சு பார்த்தாலே அவினாஷ் ஞாபகம் தான் வருது, நீ ஒரு பேக்கேஜ் மாதிரி வர, அவினாஷோட சேர்ந்து தான் வர எப்பவுமே அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அது கரெக்டான விஷயம் தான். ஈஷாவை யோசிச்சாலே அவினாஷ் தான் ஞாபகம் வருது. அவினாஷ் அது வந்து தனியா என்னமாவது பண்றாரு, ஈஷா வந்து தனியா என்ன பண்றாங்க ஒண்ணுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. எப்பவுமே ஈஷா வந்து அவினாஷோட சுத்துறது, லவ் லவ் ஆங்கிள் காட்டுறது, இதுதான். இல்லைன்னா மத்தவங்க பத்தி தப்பா பேசுறது. இதை தவிர அவங்க என்ன பண்றாங்க டாஸ்க்னு யோசிச்சா கூட என்ன அவங்க பெருசா பண்ணாங்க அப்படின்னு ஒண்ணுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. வந்து லெவன்த் பிளேஸ் வந்து நான் திக்விஜய்க்கு தரேன் அப்படின்னு தராங்க. திக்விஜய் கேட்கிறாரு, நேத்து இதே டைமுக்கு இந்த டாஸ்க் நடந்திருந்தா நீ இதே தான் தந்திருப்பியா அப்படின்னு, நாமினேஷன்லாம் அந்த டாஸ்க்லாம் பண்றதுக்கு முன்னாடினா இதே தான் தந்திருப்பியா அப்படின்னா, அஃப்கோர்ஸ் நான் கண்டிப்பா தந்திருப்பேன், கிளியரா தெரியுதே நீ தான் வீட்டுல இன்வால்வ்மெண்ட் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால நான் உனக்கு இதுதான் தந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி Shruthika வந்து லெவன் தராங்க திக்விஜய்க்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது இன்னைக்கு episode ல. டுவெல் வந்து ஈரனுக்கு தராங்க. ஈரனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ உன்னை பத்தி நான் உனக்கு தப்பா சொல்லிட முடியாது, நீ வைல்ட் கார்டு என்ட்ரியா கொஞ்சம் லேட்டா வந்துட்ட, அதனால வந்து உனக்கு ப்ரூவ் பண்ண நிறைய டைம் இல்லை, அதுதான் ரீசன் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு கஷிஷும் ஈரனும் நாங்கள் வைல்ட் கார்டா வந்தது ஒரு தப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அங்க ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் போகுது. அதுக்கப்புறம் யாமினிக்கு தேர்ட்டீன்த் பிளேஸ் தராங்க. யாமினி வந்து நான் வாங்க விரும்பல, இங்க யாருக்கு தெரியும் இது திடீர்னு எலிமினேஷனுக்காக இருந்தா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யாமினி நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. யாமினி வந்து அங்க கரெக்டா யோசிச்சிருக்காங்க, இருக்கலாம் எலிமினேஷனுக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில யாமினி கொஞ்சம் ஸ்மார்ட்டா யோசிச்சிருக்காங்க. இப்போ பிக் பாஸ் சொல்றாரு, ஸோ வந்து Shruthika இந்த இன்வால்வ்மெண்ட் கொடுத்துட்டாங்களா, ஸோ இதுல இருந்து லாஸ்டா ஒரு ஆறு பேர் இருக்காங்களா, அவங்களை நிக்க வச்சு நான் இவங்களை ஒருத்தரை இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிடுவேன், இது வந்து ஒரு எவிக்ஷனுக்கான ரவுண்டு அப்படின்னு இப்போ வந்து ஒரு சொல்றாரு. இன்னும் Shruthika தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டாங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ பிக் பாஸ் வந்து எவிக்ஷன் சொன்ன உடனே ரொம்ப எல்லாருக்கும் கோவம் வந்துருச்சு. ஆகாஷ் ஷீடன் எல்லாம் வந்துட்டு Shruthika மேல பாயிறாங்க. ஈடன்லாம் சொல்றாங்க, எனக்கெல்லாம் வந்து இது டிசர்விங்கே கிடையாது, எனக்கு போய் இந்த டேக் கொடுத்துருக்க, நான் வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லா விளையாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. Shruthika வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை பண்ணேன், என்னோட முடிவை தானே சொல்ல சொன்னாங்க, ஸோ நான் அதை தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பிக் பாஸ் வந்து நான் முன்னாடியே இதுக்கு தான் எவிக்ஷன் சொல்லல, அப்போதான் வந்து உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்கன்னு கிளியரா வெளியில தெரியும். ஸோ யாருமே வந்து இந்த ரேங்கிங் டேக்கை வந்து கழட்டாம சுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. இப்போ யாமினி போய் வெளியில கத்திட்டு இருக்காங்க, நான் என்ன தப்பு பண்ணி போனா பரவாயில்ல, இந்த பொண்ணால போய் போறேன், இந்த பொம்பளையால போய் போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க கத்திட்டு இருக்காங்க. அப்ப ஈரன் சொல்றாங்க, கண்டிப்பா எனக்கும் அதே தான் பாரு, இப்ப நம்மள யாராவது ஒருத்தர் தான் போக போறோம் அப்படின்ற மாதிரி ஈரன் சொல்றாங்க. இங்க வந்து ஈஷாவும் கத்திட்டு இருக்காங்க, எனக்கு எப்படி அவ இந்த பிளேஸ் தரலாம் அப்படின்ட்டு. அப்போ அவினாஷ் சொல்றாரு, விடியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் விடியான்னு நீ சொல்லுவ, ஏன்னா உனக்கு அவ டாப் பிளேஸ் தண்டால, அதனால நீ பேச மாட்டேங்கிற, எனக்கு வந்து இந்த பிளேஸ் வந்து டிசர்விங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க ஈஷா. சும்மா வந்து Shruthika கிட்ட கேட்கறாங்க, நீ ஏன் வந்துட்டு எனக்கு போய் தேர்ட் கொடுத்த? ஆக்சுவலி கரண் வந்து என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி கரண் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கலாம், ரஜத் செகண்ட்ல இருக்கலாம், அவினாஷ்க்கு போய் ஏன் செகண்ட் பிளேஸ் கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு Shruthika சொல்றாங்க, கரண் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இந்த மாதிரி இருந்தா நான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்திருப்பேன், இப்போ வந்து மாறி இருக்காரு, அதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி Shruthika அவங்க பாயிண்ட் சொல்றாங்க. இப்போ Shruthika கிட்ட திக்விஜய் வந்து கேட்டுட்டு இருக்காரு, எனக்கு இந்த பிளேஸ் வந்து நீ நேற்று நடந்த சண்டைனால தானே கொடுத்த, இன்கேஸ் வந்து நான் உன்னோட டார்ச்சர் டாஸ்க்ல நான் வந்து விட்டுட்டு உன்னை நெல்லுன்னு சொல்லியிருந்தேன்னா இப்போ வந்து நான் உன்னோட ஃபேவரட் ஆயிருப்பேன், சும் அண்ட் பகு பிளேஸ்ல வந்து என் நேமா வச்சிருப்பேன் நீ, ஸோ உனக்கு அங்க இடம் கொடுக்காததுனால தானே நீ என்ன இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே Shruthika சொல்றாங்க, உனக்கு ஜெலசா இருக்கு, சும் அண்ட் பகு பிளேஸ் நான் உன்னை வச்சு பார்க்கலன்னு சொல்லிட்டு நீ உனக்கு பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லவோ திக்விஜய் வந்து அவரோட வியூ சொல்லிட்டு இருக்காரு சும் கிட்ட. திக்விஜய் வந்து ரொம்ப அமைதியா Shruthika கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு, இங்க பாருங்க, நான் வந்து அந்த டாஸ்க்ல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, ஒரு சின்ன வார்த்தை அவங்களுக்கு எதிராக, ஏன்னா எனக்கு தப்பா தோணுச்சு அந்த விஷயம், அதாவது சும் அண்ட் Shruthika ஃபைட் நடந்ததுல அந்த விஷயத்தை பத்தி தான் பேசுறாரு அவரு, எனக்கு தப்பா பட்டதால நான் அந்த விஷயத்த வந்து Shruthika கிட்ட சொன்னேன், அது சொன்ன உடனே இதோட நான் உங்ககிட்ட பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே Shruthika வந்து சும்மா அவன் வந்து பேசிட்டே இருப்பான், உன் காதுல வந்து மாமியார் இருக்காங்களா அவங்கள மாதிரி விஷயத்த போட்டே இருப்பான், நீ வாங்கிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. உடனே திக்விஜய் என்ன சொன்னாரு, ஆஹ் உங்க மாமியார் வேணா அப்படி பண்ணுவாங்க எல்லா விஷயத்தையும் அடுத்தவங்க காதுக்குள்ள போடுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே Shruthika திரும்பி வந்து, உனக்கு மாமியார் இல்லைல்ல, உன் மாமியாரை பத்தி பேசும்போது உனக்கு ஹர்ட் ஆகாதுல்ல, ஆனா எனக்கு மாமியார் இருக்காங்களே, நீ எப்படி என் ஃபேமிலியை பத்தி இழுக்கலாம், நீ எப்படி என் ஃபேமிலியை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆக்சுவலா வந்து விஜய் எப்பவுமே நம்ம நோட்டீஸ் பண்ணோம்னா ஒருத்தர் ஒரு வேர்டை விட்டாங்கன்னா அந்த வேர்ட்ல இருந்து தான் அவர் வந்து திரும்பியும் கொடுப்பாரு. ஸோ Shruthika இங்க சொன்ன வார்த்தையை தான் திருப்பி கொடுக்குறாரு. ஆனா என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு மாமியார் இருக்கிறதுனால அது தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடுது. உடனே Shruthika வந்து நீ என் மாமியாரை பத்தி தப்பா பேசிட்ட அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க. அப்போ சாஹத் சும் எல்லாரும் சொல்றாங்க, உன் மாமியார் பத்தி அவங்க எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே திக்விஜய் வந்து நீ கூட தான் என் அப்பா பத்தி அன்னைக்கு பேசின அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நான் பேசினேன், ஆனா வந்து நான் உங்ககிட்ட சாரி கேட்டலன்னா மீனிங்லெஸ் சாரி, அது நீ உன் மனசார கேட்கல அப்படின்னு சொல்லி. ஸோ ஓகே நீ அப்படி நினைச்சா பரவாயில்ல, நான் வந்து உன் அப்பா பத்தி பேசினதுக்காக மட்டும் தான் கேட்டேனே தவிர உனக்காக நான் அன்னைக்கு சொன்ன பாயிண்ட் எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு Shruthika போறாங்க. ஸோ இந்த சண்டையால Shruthika லைட்டா ஹர்ட் ஆயிட்டாங்க, என் மாமியாரை பத்தி பேசிட்டாங்க, என் ஃபேமிலி இழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி Shruthika ஆயிட்டாங்க. ஆக்சுவலா அந்த பொண்ணு வந்து இப்போ ரொம்ப கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காங்க. Shruthika வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்காங்க. இது கூடவே வந்து ஃப்ரெண்ட்ஸும் நம்மள தப்பு சொல்லும் போது இது நேச்சுரலா நடக்கிற விஷயம் தானே, யோசிச்சு பாருங்க. நம்ம ரொம்ப லோவா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸே வந்துட்டு நீங்க பண்ற தப்பு, நீ பண்ற தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ரெண்டு மேல கோவம் வரும்ல, இவன்லாம் ஒரு ஃப்ரெண்டா, இவன் வந்து நம்ம எப்படி பேசுறான் பாரு அப்படின்ற ஒரு கோவம் வரும்ல. ஸோ அந்த கோவம் வந்து Shruthika க்கு திக்விஜய் மேல வந்துருச்சு. இப்போ சும் போயிட்டு Shruthika கிட்ட கேட்டுருக்காங்க, லெவன்த் பிளேஸ் வந்து அவன் டிசர்வே பண்ணல திக்விஜய், நீ யோசிக்கிறியா லெவன்த் பிளேஸ் அவனுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு. அதுக்கு Shruthika சொல்றாங்க, கண்டிப்பா அவனுக்கு ஓகே தான், ஏன்னா அவன் ஒரு கன்ஃபியூஸ் பர்சன், அவனுக்கு வந்து கொடுக்கலாம் தான் அந்த லெவன்த் பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சாஹத்தோட கம்பேர் பண்ணும்போது அவங்க கான்ட்ரிபியூஷன் லெஸ்ஸா இருக்குன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சும்மா கேட்குறாங்க. ஆமா கண்டிப்பா சாஹத் வந்து அட்லீஸ்ட் அவளுக்கு வந்து ஒரு கிளியர் வியூ இருக்கு விவியனோட அவினாஷோட இவங்களோட நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னு. அவ பண்றது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் இருக்கு. இவன் என்ன பண்றான், தேவையில்லாத இடத்துல மூக்க நுழைச்சிட்டு தேவையில்லாம எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அப்படிதான் இருக்கான். ஸோ அவனுக்கு வந்து லெவன்த் பிளேஸ் டிசர்விங் தான் அப்படின்னு Shruthika சொல்றாங்க. திக்விஜய் மேல இருக்கிற ரொம்ப கோவத்துல அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவினாஷும் கரணும் மேல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீ வந்து ஒரு கான்வர்சேஷன் விவியனோட டெவலப் பண்ற, அந்த கான்வர்சேஷன் எங்க ஓப்பனா ஒரு ஸ்பேஸ்ல டெவலப் பண்ற, அப்ப என்ன ஆகும், நாங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம், அப்ப நாங்க வரதானே செய்வோம் அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்றாரு. உடனே கரண் சொல்றாரு, ஆமா கரெக்ட், நான் அதை வந்து கொஞ்சம் லேட்டா தான் யோசிச்சேன், நம்ம வந்து இப்படி பேசுறோமே எல்லாரும் வருவாங்களே அப்படின்னு நான் லேட்டா தான் யோசிச்சேன். ஆனா உனக்கு ஒண்ணு சொல்லு, உண்மையா கன்ஃபெஷன் ரூம்ல என்ன நடந்ததுன்ட்டு விவியன் உன்கிட்ட சொல்லிட்டான் தானே அப்படின்ட்டு. அவினாஷ் சொல்றாரு, நிஜமா நான் சொல்றேன், அவர் என்கிட்ட சொல்லல, நான் வந்து உங்க ஃபேமிலியில எல்லாம் ஓகேவா, ஃபேமிலி பத்தி எதனா மெசேஜ் வந்துச்சான்னு தான் கேட்டேன், இல்ல எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லவும் நான் அதோட விட்டுட்டேன், அதை பத்தி நான் ரொம்ப நோண்டி கேட்கல, நிஜமா நான் சொல்றேன், நீ வேணா வெளியில போய் பாரு அப்படின்ற மாதிரி கரண் கிட்ட அவினாஷ் சொல்றாரு. கரணும் ஓகே அப்படின்றாரு. இப்போ பிக் பாஸ் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாரு ஆக்டிவிட்டி ரூமுக்கு. லாஸ்டா வந்து அந்த சிக்ஸ் பீப்புளை நிக்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ Shruthika வந்து அந்த செலக்ட் பண்ணாங்களா, அந்த அந்த ரேங்கிங் கொடுத்தாங்களா, அதுல இருக்க லாஸ்ட் சிக்ஸ் பீப்புளை கொண்டாந்து நிறுத்துறாங்க. அந்த லாஸ்ட் சிக்ஸ் பீப்புள் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா இடன், கஷிஷ், யாமினி, திக்விஜய், ஈஷா, சாஹத் இவங்கெல்லாம் வந்து நிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் கேட்குறாரு, இப்போ வந்து உனக்கு தெரியும்ல Shruthika, இது வந்து எவிக்ஷனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ ஏதாவது மாற்ற விரும்புறியா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ Shruthika க்கு இங்கே என்ன கன்ஃபியூஷன்னா, ஆல்ரெடி நம்மள கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து டெசிஷன் எடுக்க எடுத்தா அதை மாத்திட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மாற்றினோம்னா அது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்ற ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த சைட்ல இருந்து நம்ம யார் எடுத்து போடுவோம், எல்லாருமே வந்து திக்விஜயோட கொஞ்சம் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கவங்க தானே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். ஸோ வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்க, நான் எடுத்த டெசிஷன்ல ஃபேராகவே இருக்கேன், ஸோ நான் வந்து மாற்ற விரும்பல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல Shruthika ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களோட ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல வந்து திக்விஜய் தேர்ட் பிளேஸ்ல இருந்தார்ல, ஸோ அந்த விஷயத்தை யோசிச்சாது வந்து என்ன சண்டை நடந்திருந்தாலும் என் ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல தேர்ட் பிளேஸ் வந்து திக்விஜய்க்கு இருந்தது. ஸோ என்ன ஃபைட் பண்ணாலும் அவன் என் ஃப்ரெண்டு, அதனால நான் என்ன பண்றேன் இப்போதைக்கு மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு விவியனை தூக்கி உள்ள போட்டுருந்துருக்கலாம், இல்லை அவினாஷை தூக்கி உள்ள போட்டுருக்கலாம். ஏன்னா அவினாஷ் விவியன் வந்து எவிக்ஷன் சொன்ன பிறகு அவங்க தான் எனக்கு போகணும்னு இருக்குன்ற மாதிரி ஏதாவது சொல்லி போட்டிருந்தா கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பை சேவ் பண்ண மாதிரி இருந்திருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அங்கே வந்து வெயிட்டேஜ் கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். எல்லாரும் வந்து Shruthika வை பாராட்டியிருப்பாங்க. ஆனால் Shruthika வந்து அதை பண்ணலை. அவங்களுக்கு வந்து பயங்கர கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டாங்க. நம்ம பண்றது வந்து கரெக்ட் தான், இவன் வெளில போனா போட்டோம் அப்படின்ற நிலைக்கே வந்து Shruthika வந்துட்டாங்க திக்விஜய் வந்து பேசுனதுனால. Shruthika வந்து மாத்தல, காப்பாத்தல. இப்போ வந்துட்டு வீட்டுல ஒருத்தர் ஒருத்தரா ஓட் பண்ணுங்க, யார் வந்து வெளியில போகலாம், கான்ட்ரிபியூஷன் லெஸ்ஸா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஃபர்ஸ்ட் வந்து கரண்லாம் வந்து யாமினி சொல்றாங்க, ஆஹ் இங்க வந்து ஷில்பா வந்து ஈடனை சொல்றாங்க, அப்புறம் சும் வந்து யாமினி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நேம் சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா யாமினிக்கு த்ரீ ஓட்ஸ் கிடைக்குது. அப்புறம் திக்விஜய்க்கு பாத்தீங்கன்னா நிறைய ஓட்ஸ் கிடைக்குது. ஏன்னா வந்து ஆஹ் விவியன், ஈஷா, அவினாஷ், ரஜத், கஷிஷ், ஈடன், யாமினி இவங்க எல்லாருமே நாமினேட் பண்ணிட்டாங்க. கஷிஷ், ஈடன், யாமினிலாம் லாஸ்ட்டாக தான் வந்தாங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா நம்பர் கேம் நாங்கள் பண்ணுறோம், ஏன்னா வந்து திக்விஜய்க்கு தான் நிறையா ஓட்ஸ் இருக்கு, ஸோ அவருக்கு போட்டாருன்னா அவங்க போவாங்க, மிச்சவங்களாம் எங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஈஷா வந்து எனக்கு நிஜமாவே வந்து திக்விஜய் பிடிக்காது, அதனால நான் திக்விஜய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திக்விஜய் கொடுத்தாங்க. ஸோ திக்விஜய்க்கு அதிகமான ஓட் வந்துருச்சு. ஸோ பிக் பாஸ் வந்து திக்விஜய் உங்களுக்கு இந்த நாள் முடிஞ்சிருச்சு, இந்த வீட்டில் நீங்கள் கிளம்புங்க வெளியிலன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. அது சொல்றதுக்கு முன்னாடி இன்னும் என்ன கொளுத்தி போடுறாருன்னா, இந்த பையன் வந்து ஓட்டிங் பிரகாரம் டாப் ஃபைவ்ல இருக்காரு. இவரை போயிட்டு Shruthika வோட Shruthika வோட இந்த இம்மெச்சூர் கேம்னால வெளியே அனுப்ப வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி போட்டு கொடுக்குறாரு பிக் பாஸ். ஸோ கம்ப்ளீட்டா தெரியுது Shruthika வை டார்கெட் பண்றாங்க. என்னதான் வந்து இது Shruthika வோட ஃபால்ட் இருந்தாலும், இந்த திக்விஜய் எவிக்ஷன்ல Shruthika வோட பார்ட் இருந்தாலும் அதிகமான பார்ட் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா பிக் பாஸ் தான். பிக் பாஸ் வந்து ஃபர்ஸ்ட் Shruthika வை மனசளவுலையும் மைண்ட் அளவுலையும் பிளாக் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ Shruthika வால ஒரு டிசிஷன் ஒழுங்கா எடுக்கவே முடியல. ஸோ கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல எடுக்கிற எந்த ஒரு டிசிஷனுமே தப்பாக தான் இருக்கும். ஸோ அந்த நிலையில தான் Shruthika இப்போ இருக்காங்க. ஸோ Shruthika எதையுமே யோசிக்காம அப்போ நடந்த ஒரு சண்டையை வச்சு திக்விஜயை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ திக்விஜய் எவிக்ட் ஆயிட்டாரு. ஸோ Shruthika வோட தப்பு இருந்தாலுமே அதிகமான பங்களிப்பு யாருக்கு இருக்குன்னா பிக் பாஸ்க்கு தான் இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஓட் பண்ண கண்டஸ்டன்ஸ்க்கும் இருக்கு. அவங்களாம் தானே சொல்லி திக்விஜய் வெளியில அனுப்புறாங்க. ஸோ அவங்களுக்கும் இருக்கு. ஆனா வந்து பிக் பாஸ் வந்து ஒரு சின்ன இடம் கொடுத்தாரு, இந்த இடத்த வந்து உனக்கு யாரையாவது மாத்தணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்த அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா Shruthika அவங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிருக்கும். அவங்க அதை பண்ணாம போயிட்டது தான் வந்து பெரிய தப்பா போயிடுச்சு. திக்விஜய் எவிக்ட் ஆகி வெளியில போயிட்டாரு. ஸோ இப்போ first person to come and ask யாருன்னு பார்த்தீங்கன்னா சும் சும் வந்து Shruthika கிட்ட கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ண Shruthika, திக்விஜய் போயிட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. Shruthika சொல்றாங்க, நான் யாரை மாற்றி போடுவேன்னு எனக்கு தெரியலையே, எல்லாருமே வந்து நிறையா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி Shruthika சொல்றாங்க. யாரையாவது பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சும் அழுறாங்க. இப்போ சும் கரண் எல்லாமே வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. ஷில்பாவும் அழுறாங்க, எல்லாரும் அழுறாங்க. ஆனால் Shruthika வந்து ஒரு கண்ணீர் கூட சிந்தல. அவினாஷ் வந்து இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாரும் மனசையும் ஏற்றி விட்டுட்டு இருக்கான். நான் வந்து இந்த பிளேஸ்ல இருக்கிறதுக்கு நான் காரணம் கிடையாது, அண்ட் நீங்களாம் வந்து லோ பிளேஸ்ல இருக்கிறதுக்கு நீங்க காரணம் கிடையாது, யாரு காரணம் இதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவோம், Shruthika அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க Shruthika வை பத்தி அப்படின்ற மாதிரி அவினாஷ் கொளுத்தி போட்டிருக்காரு. பிக் பாஸும் அவினாஷும் அண்ணன் தம்பி போல இருக்கு. ஸோ எங்க எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அவங்கெல்லாம் Shruthika வை பத்தி தப்பா பேசுறது தான் இவங்க ரெண்டு பேருக்கும் வேலை. ஈஷா வந்துட்டு எல்லாரையும் ஈடன் கஷிஷ் எல்லாரையும் பார்த்து கேட்குறாங்க, நீங்க தானே உங்களை டைம் கார்டு ஆக்குறீங்க, எனக்கு ஒரு நிமிஷம் வந்து அந்த மெயின் கேட்டே கண்ணில் தெரிஞ்சிருச்சு, நான் பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஈஷா சொல்லிட்டு இருக்காங்க. ஈடன் சொல்லிட்டு இருக்காங்க, இவளை வந்து இதுக்கு தான் நம்ம டைம் கார்டு ஆக்கணுமா, இந்த மாதிரி வந்து எவிக்ஷன்ல போய் நிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு டைம் கார்டு ஆக்கணும் அப்படின்ற மாதிரி ஈடன் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பொண்ணை போய் நம்பணும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஈடன் வந்து உட்காந்து அவங்கள கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்காங்க, பிச் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்காங்க. இப்ப ரஜத் வந்து கேட்கிறாரு Shruthika கிட்ட, நீ ஏன் வந்து மாத்துறதுக்கு சான்ஸ் இருந்தோம் நீ மாத்தாம விட்டுட்ட அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. Shruthika வந்து கான்ட்ரிபியூஷனை பத்தின கேள்வி அது, நான் எப்படி யாரை மாத்துறது, யாரோட கான்ட்ரிபியூஷன் லெஸ்ஸா இருக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ரஜத் சொல்றாரு, இதுவே வந்து என் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா நான் வந்து கண்டிப்பா ஏதாவது பண்ணி மாத்திருப்பேன், நீ விட்டுட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ரஜத் வந்து Shruthika கிட்ட. இப்ப சாஹத் வந்து Shruthika கிட்ட ரொம்ப அழுறாங்க, நீ எப்படி இப்படி பண்ணலாம், ஒரு சின்ன சண்டைனாலும் உன் ஃப்ரெண்டை விட்டுருவியா, உன் ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல தேர்ட் பிளேஸ்ல வச்சிருந்த திக்விஜய ஒரு சின்ன சண்டை எனக்கு நடந்துருச்சுன்னு நீ விட்டுருவியா அப்படின்னு சொல்றாங்க. Shruthika வந்து அவன் அவங்க கான்ட்ரிபியூஷன் லெஸ்ன்னு கேட்டாங்க, ஸோ அதுபடி தான் நான் ஓட் பண்ணேன், அதனால அவங்க கான்ட்ரிபியூஷன் லெஸ் தான் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாயிண்ட் கிளியரா இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ப்ரூவ் பண்றாங்க. இந்த இடத்துலயாவது ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு Shruthika சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு கொஞ்சமாவது பேர் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஆனா அதுவும் அவங்க இங்க பண்ணல. அண்ட் Shruthika பின்னாடியே சாகத்து போயிட்டு போயிட்டு Shruthika-வை திட்டிகிட்டே இருக்காங்க, உனக்கு அறிவு கிடையாது, நீ முட்டாள், அது இதுன்னு சொல்லிட்டு Shruthika சொல்றாங்க, உன் வேர்ட்ஸை வந்து மைண்ட் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போறாங்க. ஸோ இப்போ சும்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம திக்விஜய் வந்து டைம் கார்டு ஆக்கியிருக்கணும், நடந்திருந்தா இந்த மாதிரி விஷயமே நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி சும்மா அழுதுட்டு இருக்காங்க. இப்போ திக்விஜய் அன்ஃபேரா எவிக்ட் பண்ணதை விட எனக்கு கடுப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இந்த அவினாஷும் ஈஷாவும் உட்காந்து கொஞ்சிறது, அதை பார்த்தாலே வந்து செம்மையா இரிட்டேட் ஆகுது. அதுவும் இந்த ஈஷா இருக்காங்கல்ல, ஐயோ எனக்கு வந்து அந்த பிளேஸ் டிசர்விங்கே கிடையாது, நான் டென்த் பிளேஸே கிடையாது, ஆக்சுவலி உங்களுக்கு தேர்ட்டீன்த் பிளேஸ் கொடுத்துருக்கணும். அவங்களாம் நாமினேஷன் வந்தாங்கன்னா உடனே வெளியில போற ஆள் தான். இப்போ பாருங்க, அவங்க தப்பிக்கணுன்றதுக்காக தான் எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. அண்ட் அதுவும் ஒரு நாள் முன்னாடி. ஸோ வந்து இந்த தடவையும் ஈஷா போக மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வேலைகள்லாம் பிக் பாஸ் பாக்குறதுனால தான் ஈஷா வந்து தப்பிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க ஆல்ரெடி டாப் லிஸ்ட் வந்து டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கரண், விவியன், ஈஷா இவங்கெல்லாம் தான் வந்து டாப் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஸோ ஈஷா வந்து வெளியே அனுப்புறதுக்கு பிக் பாஸ் பிடிக்காது. ஈஷா என்னமோ பிக் பாஸோட குழந்தை மாதிரி அவர் வச்சு தடவி கொடுத்துட்டு இருக்காரு. பொமேரியன் டாக் வந்து நம்ம வீட்டில் பெட் பண்ணி வச்சிருந்தா எப்படி வச்சிருப்போம் அந்த மாதிரி ஈஷா வச்சுக்கிட்டு இருக்காரு. ஈஷா வந்து அழுறாங்க, நான் டிசர்விங்கே கிடையாது அந்த பிளேஸ்க்கு, கொஞ்ச நேரம் எப்படி ஷுவர் ஆயிடுச்சு தெரியுமா, அந்த இடத்துல நிக்கிறதுக்கே எனக்கு கஷ்டமா இருந்தது, அந்த இடத்துல நிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து தேர்ட் ஃபோர்த் வீக்ல நாமினேஷன்ல வந்திருந்தாங்கன்னா எப்பவோ வெளில போயிருப்பாங்க, அவ்வளோ ஹேட்ரட்னஸ் வெளியில, இவங்களுக்கு வந்து அங்க நிக்கவே தகுதி இல்லையா, இந்த மாதிரி தான் ஈஷா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் எனக்கு ரொம்ப காண்டாச்சு, உங்களுக்கும் காண்டாச்சான்னு சொல்லுங்க. அவினாஷ், விவியன், ஈஷா இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க வந்து ரிலேஷன்ஷிப்பே வந்து எதுவுமே உண்மை கிடையாது. நம்மளோட மூணு பேர் ரிலேஷன்ஷிப் மட்டும் தான் ரொம்ப உண்மை, ரொம்ப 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 உண்மையான ரிலேஷன்ஷிப்பா. நீங்க அவினாஷும் ஈஷாவும் தனியா உட்காந்து விவியனை பத்தி பேசுவார், விவியன் அவர் பொண்டாட்டி கிட்ட வந்து அவினாஷை பத்தி தப்பா பேசுவாரு. நல்லா ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப் இல்ல, ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இவங்களுக்குள்ள. ஆனா இவங்களோட ரிலேஷன்ஷிப் தான் இந்த வீட்லயே உண்மைன்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே சொல்லிக்கிறாங்க. அதுவும் இதை வந்து விவியன் சொல்றாரு, அதுதான் வந்து ஏத்துக்கவே முடியல. இப்போ Shruthika வந்து சும்மா அழுறாங்களேன்னு சொல்லி சும்மா தேத்த வராங்க. அப்போ Shruthika கிட்ட வந்து கரண் சொல்றாரு, இப்போ இல்லை விட்டுரு, அவ அழட்டும் அப்படின்ட்டு. உடனே நான் பேச வரேன் கரண், நீ விடு அப்படின்னு சொல்றாங்க Shruthika. அவங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காராங்க. அதுக்குள்ள இங்க ஈரன்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ வந்து இவ அழுவா அழுவா அழுதுகிட்டே இருப்பா, அதாவது சும்மா வந்து இவங்க கிட்ட வந்து பேசுற வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி Shruthika-வை பத்தி சொல்றாங்க. அவினாஷ் வந்து கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டே வெரி குட் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அவினாஷ் சொல்றாரு, திக்விஜய் வந்து டாப் ஃபைவ்ல இருக்கான்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சன் வந்து வெளியில போனது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆக்சுவலா பர்சனலா திக்விஜய் கூட எனக்கு எதுவுமே கிடையாது. ஆனா வந்து ஒரு டாப் ஃபைவ்ல இருக்கிற ஒரு கண்டன் கண்டெண்டர் வெளியில போயிட்டான்றது வந்து எனக்கு வந்து ஒரு பிளஸ்ஸான பாயிண்ட் தான். ஸோ that எனக்கு வந்து கம்பீட் பண்ண கம்மியான ஆளுங்க இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அவினாஷ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அண்ட் அண்ட் அவினாஷ், விவியன், ஈஷா இவங்கெல்லாம் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்மள யாரையாவது தூக்கி போட்டிருக்கலாம்ல, அவ யோசிக்கவே இல்லை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ விவியன் சொல்றாரு, சும்மா வந்து ரொம்ப பிரெயின் வச்சு விளையாடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவினாஷ் சொல்றாரு, இதுக்காக எனக்கு கெட்ட பேர் வெளில வந்தாலும் வரும், ஆனா நான் சொல்றேன் சும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேக்கான பர்சன் அப்படின்னு சொல்றாங்க. சும் கிட்ட என்ன வந்து ஃபேக்கான விஷயத்தை இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. அண்ட் இவங்க வந்து சும்மா பத்தி தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஈஷா வந்து இப்ப வெளியில அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து Shruthika வராங்க. வந்த உடனே Shruthika மேல ஏறி ஏறி ஏறுறாங்க. அப்போ Shruthika கேக்குறாங்க, எதுக்கு ஏறுற, உனக்கு தான் திக்விஜயே பிடிக்காதுல, இப்ப என்னமோ அவனுக்காக அழுற மாதிரி அழுற அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஈஷா சொல்றாங்க, நான் திக்விஜய் போனதுக்காக அல்ல, என்ன போயிட்டு நீ அந்த இடத்துல நிக்க வச்சிட்டல, நான்லாம் நிக்கவே கூடாது அந்த இடத்துல, நான்லாம் டாப் லிஸ்ட்ல இருக்கிறவ, என்ன போய் நீங்க அங்க நிக்க வச்சிட்டல அப்படின்ற மாதிரி கேட்டாங்க பாருங்க.
வெறுப்பாக தான் இருக்கு, என்ன சொல்றது. இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டுட்டு Shruthika வந்து ஷட் அப் அப்படின்லாம் சொல்லி திட்டுறாங்க. Shruthika எதுவுமே சொல்லாம போறாங்க. ஸோ இப்போ எல்லா ஹோல் ஹவுஸும் வந்துட்டு Shruthika க்கு அகேன்ஸ்டா இருக்கு, இன்க்ளூடிங் அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே. ஸோ சும் கிட்ட போயிட்டு Shruthika இப்போ சொல்றாங்க, நீ என்னை பத்தி யோசிச்சு பாக்குறியா, என் மைண்ட் செட்டை பத்தி யோசிச்சு பாக்குறியா, நேத்துல இருந்து வந்து ஹெல் மாதிரி இருக்கு, திக்விஜய் போனதுக்கு பதிலாக என்ன நீங்கெல்லாம் சேர்ந்து வெளியில அனுப்பிச்சிருக்கணும், இந்த பிளேஸ் வந்து நரகம் மாதிரி இருக்கு, வெளியில வந்து பெட்டரா இருக்கும் இதை விட, எனக்கு வெளியில போன போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. உடனே சும் சொல்றாங்க, எனக்கு ஒன்று புரியுது புரியுது அப்படின்னு. நான் அவங்களே சொல்றாங்க, இந்த மைண்ட் ஸ்டேட்ல இருக்கும் பொழுது அவன் என் மேல வந்து ஏறி ஏறி ஏறுறான், அப்ப எனக்கு எப்படி இருக்கும், எனக்கு கோவம் தானே வரும் அவன் மேல அப்படின்னு சொல்லிட்டு திக்விஜயும் வந்து அவங்கள ஒரு ரெண்டு மூணு வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க. திக்விஜய் ஆக்சுவலி வந்து Shruthika கெட்ட வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப லஷிட் அப்படி இப்படின்னு சொல்றாங்க திக்விஜய. ஸோ சொல்லிட்டு அவன் வந்து கன்ஃபியூஸ் பர்சன் தான் அப்படின்னு அவங்க அவங்களோட பாயிண்ட்ல அவங்க கரெக்டாகவே இருக்காங்க. நான் கரெக்டான பர்சன் தான் சூஸ் பண்ணேன், அவனை கரெக்ட் தான் வெளில போனது, அவன் இங்க இருந்தா என்னை டார்ச்சர் தான் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி Shruthika சொல்லிட்டு போயிடுறாங்க. ஓ கரண், ஷில்பா, சும் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஷில்பா சொல்றாங்க, நம்ம தப்பான ஆளை ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு Shruthika பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சும் வந்து சொல்றாங்க, அவளை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமா தான் இருக்கு, அவ நிலைமை யோசிச்சு பார்த்தா அப்படின்னு சொல்லும் போது கரண் வந்து நீ பேசாத, அவளை பத்தி பேசாத, அவ வந்து ஒரு பைத்தியம், எவ்வளவு நாள் வந்து அவளை டாலரேட் பண்ணிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி கரண் வந்து கோமா பேசிட்டு திக்விஜய்க்காக அழுறாரு. அவன் போயிட்டான்றதே என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காரு, கண்ணீர் சிந்துறாரு திக்விஜய்க்காக. சும் வந்து Shruthika தலையை தடவி பேசலாமான்னு கேட்குறாங்க. Shruthika வந்து இல்லை இது டைம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. Shruthika வும் இப்போ அழ ஆரம்பிச்சிட்டாங்க. Shruthika வந்து எல்லாரும் திட்டுறாங்களேன்னு தான் இப்போ அழுதுட்டு இருக்காங்க. இல்லை திக்விஜய் போனதுக்காக அழுறாங்களா, இல்லை அவங்க டிசிஷனை பத்தி அழுறாங்களா, எதுவுமே நமக்கு தெரியல. ஆனா எப்படி தெரிஞ்சிச்சுன்னா பாக்குறதுக்கு இப்போ எல்லாரும் நம்மளை திட்டிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கூட வந்து அவங்க அழுற மாதிரி இருந்தது. ஸோ Shruthika வோட நிலைமை ரொம்ப பார்க்க வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆக்சுவலா ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயர், நல்ல கிளாரிட்டியோட இருக்கிற ஒரு பொண்ணை பிடிச்சி மென்டல் டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை நல்லா குழப்பி விட்டு இந்த ஸ்டேஜுக்கு கொண்டாந்துருக்காரு பிக் பாஸ். ஸோ ஸோ இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரோ தெரியல. ரெண்டு வாரத்துக்கு வேற எவிக்ட் ஆக முடியாது Shruthika வால. ஸோ என்னென்னலாம் வச்சு செய்ய போறாங்கன்னு தெரியல. அவரோட மைண்ட் செட் எப்படி மாற போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரியே வந்து Shruthika பத்தி தப்பா பேசிட்டே வந்து episode முடியுது. தூரத்துல இருந்து பாக்குற நம்மளுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் நான் யோசிச்சு பாக்குறேன், தன்னோட பொண்ணை அனுப்பிச்சிட்டு அவங்க அம்மாவோ இல்லை அவங்க ஹஸ்பண்டோ இல்லை அவங்களோட பையனோ எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க Shruthika க்காக அப்படின்றது வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியும் இல்லையா தூரத்துல இருந்து நம்ம பாக்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் யோசிச்சு தான் நேத்தே நானே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். திக்விஜய்க்கு நடந்தது அன்ஃபேர் எவிக்ஷன் தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு திக்விஜயை திருப்பி அனுப்பிடுவாங்க. ஏன்னா எப்பவுமே பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஓட்டுல தான் வெளியில போகணும். அதுவும் டாப் ஃபைவ்ல இருக்கிற ஒருத்தரை வந்து இந்த மாதிரி அன்ஃபேரா எவிக்ட் பண்றது வந்து மக்கள் நிறைய எதிர்ப்பாங்கன்னு தெரியும். ஸோ மக்களுக்கு எதிராக பிக் பாஸ் இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல. நான் ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன், அது என்னன்னா திக்விஜயை திரும்பியும் உள்ள அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ திக்விஜய் திரும்பி உள்ள போனார்னா Shruthika வோட அவரோட ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா பழைய மாதிரி இருக்காது, ரொம்ப ரொம்ப வெறுப்பாரு. ஸோ அது வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தான் ஸ்ட்ரெஸ்ஸை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எபிசோட பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.